வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இளம் இசையமைப்பாளர் ஒருத்தர் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்கு. அவர் யாரு என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தமிழில் வெளியான திரைப்படம் தான் methagu திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளராக இருந்தவர் தான் Praveen அவர்கள். இவருக்கு இப்போ இருபத்தெட்டு வயது தான் ஆகுது. அறிமுகப்படத்திலேயே இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து methagu டூ, கக்கன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு திரைப்படமான கக்கன் திரைப்படம், ராக்கதன்னு தொடர்ந்து இவருக்கு பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இவர் அடுத்தடுத்த படங்களும் ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு. tamil சினிமாவோட ஒரு வளர்ந்து வரும் இசையமைப்பாளராக இப்போது இவர் இருந்துட்டு வராரு. இந்த நிலையில் இவரோட இருபத்தெட்டாவது வயதில் உடல்நல குறைவு காரணமாக சென்னையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. ஆனாலும் சிகிச்சை பலன் இல்லாமல் பிரவீன்குமார் அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. tamil சினிமா ஒரு இளம் இசையமைப்பாளரை இழந்துருச்சுன்னு சொல்லி இப்போது பலருமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. பிரவீன்குமார் அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.